ஒரு வெயிலான நாளில் தாகத்தால் தவித்த ஒரு காகம் தண்ணீர் தேடிக் கொண்டிருந்தது. ஆனால் அவனுக்கு கிடைத்தது ஒரு பாதி காலியான குடம் மட்டுமே. அப்போ காகம் என்ன செய்தது தெரியுமா? வாருங்கள், அந்த புத்திசாலி காகத்தின் கதையை கேட்போம்.
ஒரு வெப்பமான கோடை நாள். சூரியன் தீப்பந்து போல வானத்தில் பிரகாசித்தான். குளங்களும் கிணறுகளும் உலர்ந்து மரங்களும் தாகத்தில் வாடின. அந்த காட்டில் ஒரு புத்திசாலி காக்கா வாழ்ந்தது. அது கருப்பு நிறத்திலும் ஆனால் அறிவின் ஒளியுடன் திகழ்ந்தது. இந்த வறட்சியைக் கடக்க அறிவே என் துணை என்று அது தன் மனதில் உறுதியிட்டது. மதியம் வெப்பம் தாங்க முடியாமல் இருந்தபோது காக்கா வானத்தில் பறந்தது. திடீரென ஒரு பழைய குடம் தெரிந்தது. ஆஹா, தண்ணீர் இருக்கலாம் என்று மகிழ்ச்சியுடன் கீழே இறங்கியது. ஆனால் குடத்தில் சிறிது தண்ணீர் மட்டுமே இருந்தது. அது அடிப்பகுதியில் தேங்கியிருந்தது. காக்காவின் நீளமான மூக்கு அதுவரை போகவில்லை. அது மனதில் சிந்தித்தது. வலிமை இல்லை, ஆனால் அறிவு உண்டு, யோசிப்போம். சுற்றிலும் பார்த்தபோது சிறிய கற்கள் கிடந்தன. காக்கா உடனே ஒரு யோசனை கண்டது. அது ஒரு கல்லை எடுத்து குடத்தில் போட தண்ணீர் சிறிது உயர்ந்தது. இது வேலை செய்கிறது என்று மகிழ்ந்து இன்னொரு கல் இன்னொரு கல் என ஒன்று பின் ஒன்றாக தூக்கி எறிந்தது. நேரம் சென்றது. குடம் கற்களால் நிரம்பியதால் தண்ணீர் மேலே உயர்ந்தது. காக்கா மகிழ்ச்சியுடன் தண்ணீரை குடித்தது. அதன் தாகம் தீர்ந்தது. அதை பார்த்த விலங்குகள் எல்லாம் வியந்தன. எப்படி இப்படி யோசித்தாய் என்று கேட்டன. காக்கா சிரித்துக்கொண்டு, அறிவும் பொறுமையும் சேர்ந்தால் சிக்கல்கள் சுலபமாக தீரும் என்று சொன்னது. அந்த நாள் முதல் காக்கா காட்டின் புத்திசாலி பறவையாக புகழ் பெற்றது. ஆழமான பாடம். சிக்கல்களுக்கு தீர்வு வலிமையால் அல்ல, அறிவும் பொறுமையும்தான். சிறிய முயற்சிகள் ஒன்றிணைந்தால் பெரிய வெற்றியை தரும். ஒரு ஒரு கல் போல் ஒவ்வொரு முயற்சியும் வெற்றியை கட்டும்.